இங்கே கொல்லம்பரம்பு சந்திரகிரி பக்கத்தில் K K M அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு கல்கோரி வந்து சுமார் ரெண்டாயிரம் ஏக்கரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த கல்கோரி வந்து இந்த சாலையில் இருபத்தி நாலு மணி நேரமும் கனரக வாகனம் குறைஞ்சது நாற்பது டன்னு இல்லை அறுபது டன்னு டாரஸ் வண்டியில் வந்து இதை பாருங்கள், இந்த ரோடை வந்து அப்படியே உடைச்சி மிகப்பெரிய அளவிற்கு டேமேஜ் பண்ணி இப்போ இந்த சாலையே அப்படி முடிஞ்சு போன ஒரு சூழ்நிலைக்கு ஆகிவிட்டது. எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் விளாத்திகுளத்தினுடைய வட்டாட்சியாளர் மற்றும் பல பல்வேறு அதிகாரிகள் இணைந்து இந்த குளத்தூர் டு முத்துக்குமராபுரம் சாலையை ஆய்வு செய்து உடனடியாக இந்த சாலையை உடைத்து டேமேஜ் பண்ண.